வணக்கம். இன்று சர்வதேச உண்மை சரிபார்ப்பு தினம். இந்த தினத்தில் நாம் உண்மை சரிபார்ப்பு என்றால் என்ன, அதன் முக்கியத்துவம் எவ்வாறு அமைகிறது என்பது தொடர்பில் இன்று கதைக்கலாம் என்று எண்ணியிருக்கிறோம். என்ன பிரபு?
ஆமாம் சுஜி, எங்கள் நேயர்களுக்கு அது தொடர்பாக விளக்கங்களை தெரிவிக்க நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்கின்றோம்.
ஆமாம் பிரபு, இந்த I F C N International Fact Checking Network இதில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இந்த ஃபேக்ட் செக் தொடர்பில் அவங்க ஃபேக்ட் செக்கிங் டே அப்படின்னு சொல்லி ஒன்று, அதாவது சர்வதேச உண்மை சரிபார்ப்பும் தி தினத்தை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் பிரகடனப்படுத்தி தற்போது ஆண்டுதோறும் இது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. ஒன்று தெரியுமா, நேற்று என்ன தினம்
நேற்று எல்லாருக்குமே தெரியும், ஏப்ரல் ஃபோர்.
தெரியும்? சர்வதேச முட்டாள்கள் தினம். இந்த தினத்தின் அடுத்த நாள் தான், அதாவது ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி தான் சர்வதேச உண்மை சரிபார்ப்பு தினம் ஆஹ் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதாவது முட்டாள்கள் தினத்தை ஒட்டி ஏன் இது வருகிறது என்று பார்க்கும் போது பிரபு, ஆஹ் பிழையான தகவல்கள், அதாவது சிலர் வந்து வேடிக்கையாக கூட சில தகவல்களை பிழையாக பகிரிடுவார்கள் பகிர்வார்கள். இதன் மூலம் சிலர் சிலருக்கு நாங்கள் நினைக்கலாம் இது எவ்வளவு தூரம் தாக்கங்களை செலுத்த போகிறது, இது நாங்க ஜோக்கா தானே ஷேர் பண்றோம் அப்படின்ட்டு. ஆனா இல்ல, சிலர் எங்கோ இருக்கிற ஒருத்தர் இதனால பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். அதாவது பிழையான புரு புரிதல்கள் இதன் மூலம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதனால் தான் இந்த அதாவது முட்டாள்கள் தினத்திற்கு அடுத்த நாளாக இந்த சர்வதேச உண்மை சரிபார்ப்பு தினம் ஆஹ் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஏன்னா பிரபு,
ஆமாம் சுஜி, இப்போ Factcrescendo SriLanka ஸோ இது தொடர்பாக இப்போ ஊடகங்களில் நிறைய பேசப்பட்டாலும் நிறைய பேர்களுக்கு இன்னும் வந்து இது Factcrescendo SriLankaனா என்ன சாதாரண மக்களுக்கு தெரியலை.
சாதாரண மக்களுக்கு
இது என்ன என்ன விஷயம், இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த நிறுவனத்தினால வந்து என்ன செய்கிறாங்க, இப்போ இவங்களுக்கும் மெட்டாவுக்கு என்ன தொடர்பு, இப்போ இவங்களுக்கும் சமூக வலைத்தளங்களுக்கு என்ன தொடர்பு, ஸோ அது தொடர்பாக ஒரு விளக்கத்துக்கு தான் நாங்கள் வந்து சொல்ல போகிறோம்.
ம்
அதாவது Factcrescendo SriLanka சொல்கிறது வந்து ஐஎஃப்சிஎன் வெரிஃபைடு நிறுவனம். இது வந்து இன்டர்நேஷ்னல் ஃபேக்ட் செக்கிங் நெட்ஒர்க்கில் வந்து அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனம் மற்றும் மெட்டா நிறுவனத்தின் மூன்றாவது தரப்பு உறுப்பினர் அங்கத்துவம் பெற்ற சமூக வலைத்தளங்களில் செல்கின்ற போலியான தகவல்கள் அல்லது தவறான தகவல்கள் அதை நாங்கள் உண்மை சரிபார்த்து நாங்கள் வந்து மெட்டா நிறுவனத்துக்கு வந்து நாங்கள் வந்து அதை சமர்ப்பிப்போம். அது மூலமாக அந்த குறித்த தகவல் வந்து குறித்த வலைத்தளங்கள் என்று, அதாவது சமூக வலைத்தளங்கள்லேருந்து அவங்க வந்து ஒரு ஃப்ளாக் மாதிரி போட்டு அதை வந்து தடுப்பாங்க. அதாவது போலியான தகவல்கள் மக்கள் மத்தியில், அதை பயனாளர்கள் மத்தியில் செல்வதை வந்து அவங்க தடுக்கிறது தான் வேலை மெட்டால. ஸோ அதுக்கு ஒரு உதவுகரமாக, அதாவது ஒரு ஊடகமாக இருக்கிறது தான் இந்த Factcrescendo SriLanka சொல்ற நிறுவனம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எங்கள் நிறுவனத்தில் என்ன விஷயங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டுன்னு நிறைய பேருக்கு இன்னுமே வந்து புரிதல் இல்லாமல் இருக்கு.
புரிதல் இல்லாம இருக்காங்க.
அதாவது ஊடகவியலாளராக இருக்கட்டும், சாதாரண மக்களாக இருக்கட்டும், ஊடகவியலாளர்களுக்கு நிறைய பேருக்கே வந்து Factcrescendo SriLanka என்ன செய்யுதுன்னு சொல்லி தெரியாம இருக்கிற நேரம் வந்து சாதாரண மக்கள், சாதாரண பயனாளர்களுக்கு வந்து இதை பற்றி முற்றுமுழுதாக இல்லாமல் இருக்கும்.
ஆமா, இதெல்லாம் புரிதல் இல்லை. ஆமா ஆமா ஆமா
ஸோ அது தொடர்பாக நாங்கள் சொல்ல போனால் சுஜி, நம்ம வந்து போலியான கணக்குகளை முடக்கிறது வேலை இல்லைங்கிற
ஆமா, அத அதை முக்கியமா சொல்லணும். என்ன பிரபு, அதாவது நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க இந்த போலியான கணக்குகள் மற்றும் இந்த போலியான, அதாவது Facebookல தனிநபர் ஆ
தனிநபர் தனிநபர் பற்றி, அதாவது அவங்களோட தனிநபர் சார்ந்த விஷயங்கள், அவங்களோட பழக்க வழக்கங்கள், அதாவது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான விடயங்களை வந்து தடுக்கிறது இல்லை எங்களோட வேலை.
ஆ அதுதான் அது சம்பந்தமா யாராவது Facebookல ஏதாவது ஷேர் பண்ணாங்கன்னு சொன்னா அதை நாங்க பிளாக் பண்றதுதான் எங்கட வேலைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எனவே நாங்க அது சம்பந்தமான வேலைகளை செய்யறது இல்லைன்றதையும் இங்க சொல்லணும். என்ன பிரபு?
ஓ ஆனால் அது தொடர்பாக செய்கிற நிறுவனங்கள் இருக்கு.
இருக்கு இருக்கு.
அது தனிப்பட்ட ரீதியான தகவல்கள் அப்படி பகிரப்பட்டுச்சுன்னா, அதாவது அவங்களோட புகைப்படங்கள் அப்படி ப பகிரப்பட்டுச்சுன்னா அந்த குறிப்பிட்ட கணக்கின் உரிமையாளரே வந்து மெட்டா நிறுவனத்துக்கு, அதாவது Facebook நிறுவனத்துக்கு அவங்க முறைப்பாடு செய்யலாம். அவங்களோட கணக்கு மூலமாக முறைப்பாடு செய்யலாம்.
ஆமா ஆமா, முறைப்பாடு செய்யலாம்.
அது வந்து அவங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக வழங்கப்பட்டிருக்கு.
ஆமா.
அதுக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை. இப்போ நாங்கள் செய்கிற விடயங்கள் வந்து என்னன்னா வந்து நாங்கள் உண்மை சரிபார்க்கும், அதாவது ஒரு சமூக தொடர்பாக ஒரு பொதுவான தகவல் ஒன்று பரவுது, அது வந்து சமூகத்திலேயே கிளர்ச்சிகள், அதாவது மோதல்கள், அந்த மாதிரி விடயங்களுக்கு இட்டு செல்ற மாதிரி ஒரு வழிவகுக்கும்னா அது தொடர்பாக நாங்கள் ஆய்வு செஞ்சு அதோட உண்மைத்தன்மையை வெகு விரைவில் மக்களுக்கு கொண்டு செல்றது தான் எங்களோட பணி.
ம் ம் வெளி
இப்போ இதோட உண்மைத்தன்மைகள் தெரிஞ்சிருச்சுன்னா நிறைய போராட்டங்களா இருக்கட்டும், நிறைய இனங்கள் ரீதியா மொழிகள் ரீதியா நடைபெறுகின்ற கலவரம், அந்த மாதிரி விஷயம்.
அதுதான் ஒரு சின்ன ஒரு வார்த்தை பிரயோகம் போதும் ஏன்னா பிரபு, இத வந்து வேற மாதிரி கொண்டு போறதுக்கு சமூகத்துல.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது நாங்க வந்து இந்த இந்த ஊடகம், அதாவது Factcrescendo SriLanka வந்து இலங்கையில் ஸ்தாபிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு காலத்துக்கு முன் முன்பட்ட காலத்தில் வந்து ஊடகவியலாளராக தான் நான் பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து ஐஎஃப்சிஎன் நெட்ஒர்க்கால் ட்ரைனிங் கொடுத்து, மெட்டாவால் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து நாங்கள் வந்து இந்த உண்மை சரிபார்க்கும் பணியை ஆரம்பித்தோம்.
ஆமா. ஆ
இப்போ அந்த டைம் நேரத்தில் வந்து நாங்கள் வந்து யோசிக்கல, இலங்கையில் வந்து இவ்வளவுமான விஷயங்கள் வந்து போலியாக பரவுதா, தரவாக அப்படின்னா தவறான தகவல்களுக்கு ஊடாக மக்களை வந்து தவறான பக்கத்தை திசை திருத்துறாங்களான்னு சொல்லி அந்த காலத்துல நம்மளுக்கு விளக்கம் இருக்கல.
போலியா பகிரப்படுதா, திசை திருப்பப்படுறாங்களா? ஆமா, நாங்க இதுக்குள்ள வந்ததுக்கு பிறகுதான் இதோட முக்கியத்துவம் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ம்
என்ன பிரபு, அதை இன்னொரு விஷயம் நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இந்த இவங்க இந்த உண்மை சரிபார்ப்பு உண்மை சரிபார்ப்புன்னு சொல்லும் போது எதை உண்மை சரிபார்க்கறாங்க, அதை எப்படி நாங்க கெதர் பண்றோம், அது அதாவது எங்களுக்கு மெட்டாவால எங்களுக்கு அனுப்புறாங்களா, இல்ல இது நாங்களா எங்கட எங்களுக்கு பிடிச்சவங்கட இதை பத்தி நாங்க, அதுவும் முக்கியமா சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆமாம்
நாங்க வந்து சில அரசியல் கட்சிகளுக்கு சார்பா செயற்படுறோம், அது சம்பந்தமான நிறைய விடயங்களும் இடம்பெற்றிருக்கு. என்ன பிரபு, அப்ப அந்த அதை தொடர்பான நாங்க கொஞ்சம் விளக்குனா நல்லா இருக்கும்.
ஆமாம்.
என்ன பிரபு?
ஓ அப்போ நம்மளும் வந்து எங்களோட குழு, எங்களோட நிறுவனத்தில் வந்து தனித்தனிப்பட்ட குழுக்கள் இருக்குது.
ம்.
அதாவது ஒரு நாங்கள் ஒரு உண்மை சரிபார்க்கிற தொடர்பாக ஒரு விடயங்கள் நாங்கள் எடுக்கிறது வந்து எப்படின்னா, உலகத்தில் நடக்கிற அன்றாட விஷயங்கள், உலகம் மட்டுமில்லை இலங்கை தரப்பில், நாங்கள் இலங்கையில் முக்கியமாக நாங்கள் இலங்கையில் ஸ்தாபித்து இலங்கை தொடர்பாக நாங்கள் வந்து உண்மை சரிபார்க்கிற நிறுவனமாக இருக்கிறனால நாங்கள் முக்கியத்துவம் இலங்கை தொடர்பான விடயங்கள், உலகளாவிய ரீதியில் இலங்கை தொடர்பான எந்த விடயங்கள் போனாலும் அது தொடர்பாக முதலாவது வந்து ஒவ்வொரு ஒரு நாளைக்கு ஏற்றபடி ட்ரெண்ட்ஸ் மாறும். உதாரணமாக நான் எடுத்துக்கொண்டா கடந்த வாரத்தில் வந்து மியன்மாரில் வந்து நிலநடுக்கம் வந்துச்சு.
நிலநடுக்கம்.
அப்போ அது தொடர்பான தகவல் பரப்பட்டுச்சு.
ஆமா
இப்போ அதுக்கு முற்றைய கா முன்காலத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கடந்த மாதத்தில் வந்து சாம்பியன் லீக்ஸ் போணுச்சு.
ஆமா.
இப்போ அது தொடர்பான தவறான தகவல்கள் செல்லப்பட்டுச்சு.
ஆமா, கடந்த வருடம் பார்த்தா ஒரு தேர்தல் ஆண்டாகவே இருந்தது.
ஆஹ்
நான் அப்ப அது டைம் ரொம்பவே பரவலாக இருந்துச்சு.
ரொம்ப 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 தேர்தல் காலத்து வந்து இரு கட்சிகள், முக்க நான்கு கட்சிகள், ஐந்து கட்சிகள் சேர்ற நேரம் வந்து அது வந்து நிறைய ஒரு கட்சி இன்னொரு கட்சி சார்பாக பரப்பப்படுற நிறைய போலியான தகவல்கள் போனுச்சு. நாங்கள் வந்து எந்த கட்சி சார்பாகவோ ஒரு தனிப்பட்ட நபர் சார்பாகவோ நாங்கள் வந்து பணியாற்றவில்லை. நாங்கள் வந்து
அந்த அத அத அதை தான் சொல்லணும்னு நான் நினைச்சேன். ஆமா,
முற்று முழுதாக ஒரு சுயாதீனமாக இயங்கும் நிறுவனம்.
சுயாதீனமாக ஒரு நிறுவனம்.
நாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு காலத்துல இருந்த அந்த நடப்பாண்டில் இருந்த அரசாங்கம் வந்து வேறொரு அரசாங்கம், அதுக்கு பிறகு வந்த அரசாங்கம் வேறொரு அரசாங்கம், அதுக்கு பிறகு வந்த அரசாங்கம் வேறொரு அரசாங்கம், இப்ப செல்ற அரசாங்கம் வேறொரு அரசாங்கம்.
ஆ, வேற ரங்க. ஓ,
இப்ப அந்தந்த காலகட்டத்துல வந்து நிறைய பேர் யோசிச்சிருவாங்க, இவங்க வந்து அந்த காலத்து கட்டத்துல அந்த அரசாங்கத்துக்கு சார்பா வேலை செய்யறாங்க.
சார்பா வேலை செய்யறாங்கன்னு.
அப் அவ்வாறு இல்லை, அந்த அரசாங்கத்தை எதிர்பார்க்க அந்த அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய தகவல்கள், போலியான தகவல்கள் செல்லும். அந்த நேரத்துல வந்து நான் எங்கட கடமை, எங்கட நேரம், எங்கட கடமை வந்து என்னன்னா எங்களுக்கு பணிக்கப்பட்டிருக்க வேலையை வந்து உண்மையை வந்து மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும்.
கடமை அதுதான்.
இப்போ அது தொடர்பு நாங்க அவங்களோட அதிகமான நம்ம பயன் வந்து கிளைம்ஸ்ன்னு சொல்லி நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
அதாவது ஆம், கிளைம்ஸ். ஆமா
இப்போ நிறைய கிளைம்ஸ் அவங்க தொடர்பாக தான் வரும்.
ஆமா.
அப்போ ஒரு ஒரு ஆண்டு ஒரு அரசாங்கம் வந்து ஒரு கட்சி ஆள் இருந்தால் எதிர்கட்சிகள் இருக்கும், ரெண்டு மூணு எதிர்கட்சிகள் இருக்கும்.
ம் ம்.
அப்போ ஒரு அரசாங்கம் தொடர்பாக நிறைய போலியான தகவல் வர ஆரம்பிக்கும். அப்போ அது தொடர்பாக நாங்கள் செய்யறதுனால வந்து நாங்கள் வந்து அந்த அரசாங்கத்துக்கு விலை போய் செய்யவில்லை.
செய்யல, மக்களுக்கு உண்மையான தகவலை கொடுக்கணும்ன்றதுதான்.
நான் எங்களுக்கு வந்து உண்மையான தகவல், மக்கள் உண்மையான தகவலை கொண்டு சொல்லணும். நிறைய பேர் வந்து அந்த ஒரு போலியான பிம்பத்தில் இருக்காங்க. ஏன்னா நம்ம செய்யறதுனால அவங்களோட அரசாங்க, அவங்களோட தனிப்பட்ட லாபம், அவங்கள தனிப்பட்ட ரீதியா அவங்க ஒரு ஒரு அர அரசு கட்சிக்கு அவங்க விலை போயிருக்கலாம், அல்லது ஒரு கட்சிக்கு விலை போயிட்டு அவங்க தனிப்பட்ட ரீதியா ஒரு விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு தவறாக கொண்டு செல்ல முற்பட்ட வேலையில் அதை நாங்கள் தடுக்கிறனால அவங்களுக்கு அதனால எந்த விதமான லாபங்கள் கிடைக்காத காரணத்துல வந்து அவங்க எதிர்மறையாக எங்களை வந்து நாங்கள் இந்த கட்சிக்கு சார்பாக வேலை செய்கிறோம் என்று சுட்டி காட்டுறது தான் வந்து மிக இது இலங்கையில மட்டுமில்லை.
ஆமா, சார்பா வேலை செய்யறோம்ன்றது. ஆமா,
இப்போ இரு தினங்களுக்கு முன்பு எங்களுக்கு வந்து ஐஎஃப்சிஎன்ல வந்து இந்த நெட்வொர்க் தொடர்பாக, அதாவது இன்டர்நேஷனல் டே தொடர்பாக உண்மை சரிபார்க்கும் தினமான கருத்தரங்கு கொண்டாடப்பட்டு அந்த கருத்தரங்களை வந்து பேசப்பட்ட மிகப்பெரிய பொருள் வந்து உண்மை சரிபார்க்கும் நபர்கள் கூட தனிப்பட்ட ரீதியில் தாக்கப்படுறாங்க.
ஒரு கருத்தரங்கு. ஆ ஆமா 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 ஆமா
அவங்களுக்குமே வந்து சைபர் புல்லிங்ஸ் இருக்கு, ஹராஸ்மெண்ட்ஸ் இருக்கு, அது தனிப்பட்ட ரீதியாக ஒரு நிறுவனத்தை தனிப்பட்ட ரீதியாக தாக்குறது, அந்த மாதிரி அவங்களுக்கும் த்ரெட்ஸ் இருக்கு.
ஆமாம்
இப்போ எங்களுக்கு சொல்லுவாங்க நினைச்சுவாங்க இவங்க ஓகே இவங்க வந்து அதை பா பார்த்தாங்க இதை பார்த்தாங்க ஃபேக்ட் செக் பண்ணி போட்டாங்க.
ஆமாம் ஆமாம். ம் போட்டாங்க.
அப்படி இல்லை. நம்ம ஒரு ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் வந்து கிட்டத்துல ஒரு உண்மை சரிபார்க்கும் செஞ்சோம் வந்து ஒரு போதைப் பொருள் பாடசாலை மத்தியில் பரப்பப்படும் சொல்லு, அதை விஷயம் நாங்கள் தகவல் தேடுற நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தொடர்பா எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு சொல்லிட்டு.
பரப்பப்படும் ஒரு போதைப் பொருள். ஆமா ஆமா ஆமா. இ- இ- அதுதான் அது ஸ்- வி- அது தொடர்பா நாங்க தகவல் தேடும் போதுதான் பிரபு, இது வந்து இ- இப்ப பரப்பப்படுற ஒரு விடயம் இல்லை, இது பல வருடங்களுக்கு முன்பு இருந்தே இந்த இந்த ஒரு போட்டோவோட இந்த மாதிரி ஸ்கூல் மா அதாவது பாடசாலை மாணவர்கள் மத்தியில ஒரு போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுவதாக பகிரப்பட்டது. அப்ப அது நாங்க ஸ்டார்ட் பண்ணும்போது, ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்க காலடி எடுத்து வைக்கக்குள்ள அது பல ஆழமான ஒரு அஹ், தூரத்துக்கு சென்று தான் நாங்க அதோட ஒரு கன்க்ளூஷன், ஒரு முடிவை கொண்டு வர்றதா இருக்கேன்னா
ஓ நாங்கள் கோரிக்கைகள் பயனாளிகள் அனுப்பப்பட்டு அது நாங்கள் வந்து சரியான நேரத்தில் நாங்கள் சமர்ப்பிக்காம இருந்தோம்னா அது தொடர்பான ஆய்வுகள் ஓ ஆய்வுகள் தொடர்பாக அவங்க வெளியிடலாட்டி நிறைய கேள்விகள் வரும் எங்களை பற்றி, எங்களை சார்ந்த விஷயங்கள் பற்றி.
இருந்தா அவங்க இன்னைக்கு கொடுத்தோன்னே இன்னைக்கே கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க.
அவங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து அவங்க ஒரு ஆள் கொடுக்குற பயனாளி ஒரு எங்களுக்கு அனுப்புறாங்க இதுதான் கோரிக்கைன்னு சொல்லி நாங்கள் அந்த கோரிக்கையை மட்டும் வச்சு நாங்கள் வந்து ஒரு ஃபேக்ட் செக் செய்ய மாட்டோம், அதாவது உண்மை சரிபார்க்க செய்ய மாட்டோம்.
ஆ செய்ய மாட்டோம்.
அது தொடர்பாக இரு தரப்பு இருக்கோ இல்லை முத்த முத்தரப்பு இருக்கோ இல்லாட்டி அது தொடர்பாக ஒரு பெரிய சமூகமே இருக்கோ இருக்குன்னா அது தொடர்பாக எல்லா பக்கமும் நாங்கள் ஆய்வு செய்வோம்.
ஆய்வு, பெரிய ஒரு ஆய்வு ஆய்வு செய்யணும்.
எல்லா பக்கமும் ஆய்வு செய்ய சில இடங்கள்ல வந்து தகவல்கள் ஓகே இன்னைக்கு நாங்கள் தொலைபேசியை தொடர்பு கண்டாலோ அப்படி கேட்குற நேரம் வந்து ஓகே நாங்கள் கொஞ்ச நேரத்தில் தாரோம்னு சொல்லிட்டுன்னு அவங்க தகவல் தாரதுக்கு அவங்க காலம் தாமதிக்கும் பொழுது எங்களுக்கு வந்து அதோட உண்மையை வந்து வெளிப்படுத்த இயலாது.
ஆமா ஆமா ஆமா. உண்மையை வெளிப்படுத்து.
ஏன்னா நம்மளுக்கு
இன்னொரு விஷயம் தானே பிரபு, இப்ப எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க நாங்க வந்து ஒரு ம், அது முக்கியமா நாங்க நீங்களும் சொன்னீங்க, நாங்க ஒருத்தர் சார்பா அஹ், செய்யறதுக்கு நாங்க, அதாவது நாங்க வந்து இலங்கையில மட்டும் எங்களோட நிறுவனம் இல்லைன்றதையும் தெரிவிக்கணும்.
ஆ
ஏன்னா அது பிரபு, இது நாங்க வந்து உலகளாவிய ரீதியில இருக்கு. இது வந்து இலங்கையில நாங்க செய்யறது இலங்கைக்கான எங்கட பிரான்ச் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்.
ஏன்னா
ஓ மற்றது நாங்கள் இந்த காணொலி முடிக்கும் முன்னுக்கு எல்லாருடைய பொறுப்பு, அதாவது இந்த வாக்குரிமை ஒருத்தருக்கு எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி உண்மையான தகவலை பகிர்றது வந்து ஒரு
உண்மையான தகவல்களை பகிர்றது ஒரு ரொம்ப முக்கியம். அது இன்னொரு விடயம் நான் எ- முக்கியமா சொல்லணும், சிலர் நினைச்சிட்டு இருக்காங்க நாங்க வந்து இந்த கட்டணங்கள் செலுத்தி தான் எங்களோட நிறுவனத்தின் மூலம் உண்மைகள் சரிபார்க்கப்படுதுன்ட்டு.
ஆ
அதையும் நாங்க தெளிவுபடுத்தணும்.
ஆமாம்மா.
ஏன்னா பிரபு,
நாங்கள் வந்து யாரிடமுமே எந்த கட்டணங்களும் அறவிடுறது இல்லை, முற்றிலும் இலவசமாக செய்யப்படுறது ஒரு இது.
ம். முற்றுமுழுதாக இலவசமாக செய்யறது. எங்களுக்கு ஒரு தொலைபேசி இலக்கமும் இருக்கு.
ஓ
நான் பிரபு அதையும் தெரிவித்துக் கொள்றோம். பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக வாட்ஸ்அப்லேயும் இதே நம்பர் தான். நீங்க உங்களுக்கு கிளைம்ஸ் எதுவும் இருந்தா, சந்தேகம் இருந்தா எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். என்ன
ஓ நாங்கள் அது தொடர்பாக ஆய்வு செஞ்சுட்டு எங்களுக்கு அந்த தொடர்பாக ஆய்வு செய்ய இல்லாட்டியும் அதுக்கான காரணத்தை கூட நாங்கள் வந்து உங்களுக்கு திருப்பி அனுப்புவோம்.
உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். ஆமா
இந்த காரணத்தின் நிமித்தமாக இதை செய்ய இயலாது.
ஆமா.
ஏன்னா இந்த நம்மளோட சொன்ன கட்டுக்கோட்பாடுகள் எங்களோட வரையறைகள் இருக்கனால அதுகள் அப்படி அதுகளுக்குள்ள அதுக்கு வராட்டி நாங்கள் அதுக்கான காரணத்தையும் நாங்கள் சொல்லுவோம்.
ம். அதுதான் முடிக்கிறதுக்கு முதல் நீங்க சொன்ன மாதிரி யாரா இருந்தாலும் எந்த நபரா இருந்தாலும் சமூக ஊடகங்கள் பயன்பாட்டின் போது ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆமாம், எங்
ஒரு தகவல் வந்ததுன்னு சொல்லி நாங்க அதை ஷேர் பண்ணி இன்னொருத்தங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாம அதுல ரொம்ப
லைக் பண்ணி ஆஹா போடுறோன்னு சொல்லி அதுவும் அதுவும் தப்பு தான். ஒரு நீங்கள் லைக் பண்ணுறதும் அது மூலமாக அது அது மூலமாக இன்னொரு ரெண்டு பேத்துக்கு போகும்.
அது அதை ஏற்றுக்கொள்ற மாதிரி. ஆமா
அதுதான் வந்து சமூக ஊடகத்தில் உள்ள டெக்னிக்ஸ்.
போகும். ஆமா, டெக்னிக்ஸ்னு சொல்லலாம்.
அதாவது அவங்களோட அல்கோரிதம்ஸை சொல்லுவாங்க. ஒரு ஆள் வந்து லைக் பண்ணிட்டாங்கன்னா ஓகே இந்த போஸ்ட் வந்து அவங்க விரும்பி இருக்காங்க, அப்போ அவங்க தொடர்பு
ஆமா ஆமா. அது சம்பந்தமான விடயங்கள் தான் உங்களுக்கு தொடர்ந்து உங்களோட பதிவு, அதாவது ஃபீட்ல வந்துட்டே இருக்கும். எனவே நீங்க எப்போதுமே இந்த உண்மை சரிபார்ப்பு தினத்துல நாங்க சொல்லிக்கிற ஒரே விஷயம்தான், எப்பவுமே நாங்க மட்டும் ஃபேக்ட் செக்கர்ஸ் இல்லை, நீங்களும் ஒரு தகவலை பகிரும் போது நீங்களும் ஃபேக்ட் செக்கரா இருந்து அங்கே செயற்படக்கூடியதாக இருக்கும்.
இப்போ வந்து சமூக பயனாளர்கள் எல்லாருமே வந்து அப்படின்னா செய்திகளை பரப்புறது, ஊடகவியலாளர் நாங்கள் சொல்ல இயலாது.
ஆமா,
அவங்க வந்து ஒரு செய்திகள், ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா இப்போ சில இடங்கள்ல நிறைய செய்தி நாங்கள் பர பரப்பாளர் ஓ செய்தியை அவங்களோட செய்தியை அவங்க பரப்பிடுவாங்க.
தகவல் பரப்பாளர்கள் அந்த மாதிரி.
இப்போ அது தொடர்பாக நீங்கள் அதோட பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்கணும். நான் எது தொடர்பாக நான் ஆன
அந்த அதுதான் நீங்க வந்து உங்களுக்கு உண்மை சரிபார்க்க முடியாட்டியும் பரவாயில்ல, அது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருதா, இது உண்மையா இருக்குமான்னு சந்தேகம் வரும்போது நீங்க அதை பகிராம இருக்கலாம். பகிராம இருக்கும் போது அந்த உண்மையான விடயங்கள், அதாவது அந்த பகிரப்படும் விடயத்துல யாரோ ஒரு நபர் பாதிக்கப்படக்கூடும், எங்க உலகத்துல எங்கோ ஒரு மூலையில, அது தவிர்க்கப்படக்கூடியதாக இருக்கும். ஆஹ்
இப்போ ஒரு ஷேர் மூலம் ஒரு சமூகத்தை காப்பாற்றக்கூடிய
எல்லாருமே பொறுப்பு வாய்ந்தவர்களாக செயற்பட முடியும்.
பொறுப்பு பொறுப்பாக
நாங்களும் பொறுப்பு வாய்ந்தவர்கள், எல்லாருமே.
நாங்கள் மட்டும் இல்லை, நாங்கள் மட்டும் ஃபேக்ட் செக்கர்ஸ் இல்லை.
நாங்க மட்டும் இல்ல இல்ல
உலக வர்த்தக பேரவையில் எதிர்கூறல் படி எதிர்வரும் ஐந்து வருடங்களுக்கு வந்து இந்த தவறான தகவல்கள் மற்றும் போலியான தகவல் வந்து தான் உலகத்தின் ஆபத்தான விடயங்கள்ல வந்து முதலாவது இடம் வகிக்குது.
வைக்குது. அப்ப வந்து போர் கூட இல்லாம போயிடுச்சு.
அப்போ அதனால வந்து
ஏன்னா
ஏன்னா இருக்கு நிறைய விடயங்கள். பத்து வருடங்களுக்கு அவங்க சொல்ற நேரம் வந்து சூழல் மாசடைவு, இயற்கை வளங்கள் இல்லாம போறது, அந்த மாதிரிலாம் இருக்கு.
பழங்களை
அதுலயும் ஐந்தாம் இடத்துக்கு வந்து என்ன தாக்கம் செலுத்துறது.
அஞ்சாம் இடத்துக்கு இது வந்திருக்குன்னா அப்ப எவ்வளவு தூரம் தாக்கம் செலுத்தி இருக்குன்றதுதான் முக்கியம்.
ஏன்னா ஒரு தகவலோட நம்பகத்தன்மைன்னு சொல்லுவாங்க.
ஆமா
அந்த நம்பகத்தன்மை வந்து கண்டிப்பாக எல்லாத்துலையும் இருக்கணும். என்கிட்டயும் ஒரு பொறுப்பு இருக்கணும், அதே மாதிரி சுஜிக்கிட்டே ஒரு பொறுப்பு இருக்கணும், அதே மாதிரி பார்வையாளர் நீங்கள் உங்ககிட்ட ஒரு ஒரு பொறுப்பு இருக்கணும்.
உங்ககிட்டே இருக்க கண்டிப்பா இருக்கணும்.
அதனால ஃபேக்ட் செக்கிங் டே, அதாவது உண்மை சரிபார்க்கும் தினத்தில் நாங்கள் உறுதி கொள்கிற மாதிரி, நாங்கள் உண்மையான தகவலை மட்டும் மக் எங்களோட பயனாளர்களுக்கு நாங்கள் வழங்குற மாதிரி, இந்த ஐந்து வருடங்கள் நாங்கள் அதை அப்படி தான் செஞ்சுட்டு வந்தோம். திருப்பி நாங்கள் அதை தான் தொடர்ந்து செய்ய போகிறோம். அது மாதிரி நீங்களும் ஒரு உறுதி எடுத்துக்கோங்க, என்னால் வந்து தவறான தகவல் வந்து நாங்கள் வந்து சமூகத்திடையே கொண்டு செல்ல மாட்டோம்.
ம்.
நீங்கள் ஒரு விடயத்தில் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சீங்கன்னா அது வந்து ஒரு அடுத்த நபர் உங்களோடு சேர்ந்த நபரும் வந்து அதை செய்ய தொடங்குவார்.
ஒரு தொடர் சங்கிலியாவே போகும். ஏன்னா
அது மூலம் நாங்கள் வந்து உண்மையான தகவல் மட்டும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்வோம் என்று உறுதி கொண்டு நாங்கள் வந்து
இந்த நிகழ்ச்சியை இதோட நிறைவு செய்கிறோம். நாங்க தொடர்ந்தும் எங்களோட பணி தொடர்ந்துட்டே இருக்கும்.
எங்களோட தொடர்பில் இருந்து கொள்ளலாம். எங்களோட இணையம் இருக்குது SriLanka dot Factcrescendo dot com தமிழ்னு சொல்லி, மற்றும் அனைத்து சமூக வலைத்தளங்களையும் நீங்கள் வந்து SriLanka Factcrescendo தேடுற நேரம் வந்து எங்களோட சமூக ஊடகங்கள் உங்களை எல்லாமே கிடைக்கும்.
வலைத்தளம்.
ஸோ அது தொடர்பாக நீங்கள் வந்து அடிக்கடி உங்களை வந்து எது போலியான தகவல் போகுது தொடர்பாக நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம்.
ஆமா.
நன்றி.